என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமைக்குரிய தினபலன்கள் பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு காலையில் 11:52 வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். பிறகு விசாக நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு சஷ்டி விரதம். மேஷராசி என்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா முருகப்பெருமான் தான். மேஷராசிக்காரர்கள் இன்றைக்கு சஷ்டி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மனதுக்கு நெருக்கடி, நம்மளுடைய எதிர்காலம் என்னாகுமோ என்ற கவலை, இதெல்லாம் இன்றைக்கு சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதனால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. தன வருமானம் பெருகும். வியாபாரத்தில் தந்திரமாக செயல்பட்டு போட்டிகளை சமாளிப்பீர்கள். மாணவர்களுக்கு அதி உன்னதமாக வெற்றிகளை பெறும் நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் சென்று கொண்டிருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே நல்ல தன வருமானம் வந்து சேரும். இன்றைக்கு கொழுப்பு சேர்ந்த உணவுகளை சேர்ப்பதிலே ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த உணவுகளை சேர்ப்பதனாலே கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் சிலருக்கு வரலாம், கவனம் தேவை. உங்கள் பிள்ளைகளினால் உங்கள் குடும்ப வருமானம் பெருகும். சில இடத்துல குடும்பத்தில் சில வாக்குவாதங்களும் நிகழும். ஆகவே உறவுகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துவிட்டு விலகும். இந்த நாள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே சில நெருக்கடிகள் இருக்கும், அழகாக சமாளிப்பீர்கள். வியாபாரத்தை நேர்த்தியாக செய்வீங்க. மிதுனராசி என்பர்களே, நீ இந்த வேளை தன்னில் நேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள ஆனந்த பைரவியை ஆதரித்தாழும் அம்மான்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு மயிலை கற்பகவல்லியை நீங்கள் வழிபடணும். மிதுனராசிக்காரர்கள் மயிலை கற்பகவல்லியை வழிபட்டால் இன்னைக்கு பொருளாதாரம் உயரும். இந்த நாள் உங்களுக்கு குடும்பத்தில் மனமகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுது. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடுங்க. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகளும் கூடி வருங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக செயல்படுத்துவீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாள். பொருளாதார நிலை உயரும்.
கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த நாள் சுக்கிர பகவானுடைய ஒரு பார்வை, உங்கள் சுக்கிர பகவானுடைய இணைவு உங்களோடு இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் உங்களுடைய தோற்றப்பொலிவு அழகாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஆடைகள் வாங்குவது, நல்ல ஆபரணங்கள் வாங்குவது, இதில் ஒரு ஈடுபாடு இருக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரம் சிறப்பாக நடக்குங்க இன்னைக்கு. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் லாபத்தில் இருக்கிறார். இவை இரண்டுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் இது மிக நல்ல நாள். சிலருக்கு வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். உங்களை குறை சொல்பவர்கள் குறை சொல்லிக் கொண்டே இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. என்றைக்கும் யாரும் எல்லோரையும் பாராட்டி விட போவதில்லை. நீங்கள் என்ன நன்மை செய்தாலும் உலகம் உங்களை பாராட்டுமானா சிலர் பாராட்டுவார்கள், அதே நேரத்திலே சிலர் தூற்றி கொண்டிருப்பார்கள். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. உங்கள் செயல்களில் நேர்மை இருந்தால் நீங்கள் அது வாழ்ந்துக்கிட்டே போகலாம். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே போகலாம். பிறரை பற்றி இன்றைக்கு கவலைப்படாதீர்கள். விமர்சனத்தை பற்றி அச்சப்படாதீர்கள். இன்றைக்கு பொருளாதார லாபம் வரும். எதிர்பார்க்கிற தன லாபம் உண்டு. வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். மாணவர்களுக்கு ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று சேரக்கூடிய யோகம் உண்டு. எனதருமை Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். அவரை தனகாரகன் குரு பகவான் பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக Kanni ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. நல்ல தன வருமானம் வந்து சேரும். அதே நேரத்திலே உடல் சோர்வு, அசதி போன்றவையும் Kanni ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உண்டு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் அனுசரித்து போகணும். கொஞ்சம் கண்டு பற்றுச்சு குடும்ப வாழ்க்கையில் அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதனால கணவன் மனைவி கடையில் அனுசரித்து போங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. படிக்கிற மாணவர்கள் ஒரு இன்ஸ்டிடியூஷன் விட்டு இன்னொரு இன்ஸ்டிடியூஷன் மாறக்கூடிய அமைப்பும் இப்பொழுது உண்டு. உங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் அழகாக பண்ணி முடிச்சிருவீங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு அதிக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசியிலே இருப்பது ஒரு யோகம். சுக்கிர பகவான் ராசிக்கு 10இலே அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த நாள் மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவீர்கள். கம்ப்யூட்டர் துறையைச் சேர்ந்தவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவீர்கள். அழகு கலை நிபுணர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், கார் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி உண்டு. சிலருக்கு இப்பொழுது தொழில் மாறும். திருமணத்திலே இதயம் மாறி புக்கு எதினரும் கம்பன் எழுதுகிறார். அப்படி சீதையும் ராமனும் ஒருவரை ஒருவர் பார்த்தபோது ரெண்டு பேரோட இதயமும் மாறி போச்சான். அப்படி கம்பன் எழுதியதை போல இன்றைக்கு காதல் உறவுகள் துளாராசிக்காரர்களுக்கு மலரும், வருமானம் உயரும். ரொம்ப நல்ல நாளுங்க. Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சிலருக்கு ஃபாரின் போகிற யோகம் இப்போ வருதுங்க. உயர் கல்வி படிக்கக்கூடிய யோகம் வருது. வியாபாரத்தை திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க, திருப்திகரமாக செயல்படுத்துவீங்க. சிலருக்கு கணவரோட கருத்து மாறுபாடு வந்துட்டு போகக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. ஆனால் தொட்டது துலங்கும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய நல்ல நாள். உங்க ராசிநாதன் குரு பகவான் உங்களை பார்க்கிறது ஒரு யோகம். இந்த நாளில் பெண்களால் சிலருக்கு அவமானம் ஏற்படலாம். அதனால பழகக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கவனமாக பழகுவது என்பது உங்களுக்கு நன்மையை தரும். சில இளைஞர்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே நேரத்தில் அதிகார பதவி சிலருக்கு கிடைக்கும், அரசு பதவி கிடைக்கும். இன்னைக்கு பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடும், தோப்பு கரணம் போடணும் நீங்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகள் பெருகும். உங்களை பற்றிய வதந்திகளை பற்றி இன்னைக்கு நீங்கள் கவலைப்படக்கூடாது. இந்த நாள் வியாபார லாபம் கூடும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்கள் இன்றைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். உங்களுக்கு எதிராக யார் நடந்தாலும் அவங்களுக்கு குரல் கொடுப்பதற்கு, தைரியமாக குரல் கொடுப்பதற்கு நீங்கள் தயங்க மாட்டீங்க. வருமானம் கூடும், நல்ல பெர்மனண்ட் வேலை கிடைக்குங்க. நல்ல தொழில் செய்யக்கூடிய, ஸ்திர தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். அதே போல் ஒரு தோடு வாங்கிறது, ஜிமிக்கி வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நகை வாங்கக்கூடிய யோகம், கழுத்து நகை வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாம் பெண்களுக்கு கூடும். இது வியாபார யுக்திகளை நீங்கள் அழகாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய, நேர்த்தியாக பயன்படுத்தக்கூடிய நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சகலரும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சொத்து சுகங்கள் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்து வாங்கும்போது உங்களுடைய legal documents verification, legal verification இல்லாமல் எதையும் வாங்கிறாதீங்க. அதில் கவனமாக இருங்க. சகோதரர்களோடு சிலருக்கு கருத்து மாறுபாடு வரலாம். வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு வர வேண்டிய ஒரு நாள். அதே நேரத்தில் பண வருமானம் பெருகும், வியாபார லாபம் தித்திக்கும் நல்ல நாள். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பயணங்களின் போது கூடுதல் கவனம் தேவை. புதிய மனிதர்களை நம்பி எந்த வியாபார ஒப்பந்தமும் இன்னைக்கு செய்துக்க வேண்டாம். உங்க உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுங்க. அம்மாவுடைய உடல் நலம், அம்மாவுடைய மனநலம், இதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அது தெரிஞ்சு நடந்துக்கிடணும். இன்றைக்கு அவை அடக்கத்தோடு நடந்து கொள்வது என்பது நன்மையை தரும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சிலருக்கு நெருக்கடி இருக்குங்க, கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிடுங்க. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.